Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தை பற்றி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதில் இப்போ ஒரு அப்டேட்டு, அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மக்களுடன் முதல்வருக்கான அரசாணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே டிசம்பர் மாதம் வெளியிட்டிருந்தாங்க, 14ஆம் தேதி வெளியிட்டிருந்தாங்க. மொத்தமாக தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் 1745 சிறப்பு முகாம்கள் வந்து நடத்த போகிறதாகவும், அந்த சிறப்பு முகாம் ஒவ்வொரு முகாம்லேயும் 13 துறைகள் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்னென்ன துறைகள் அப்படிங்கிற தகவல் எல்லாமே இந்த அரசாணையில் இருக்குது. ஸோ இந்த சிறப்பு முகாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிற இந்த மின் இணைப்பு, புதுசாக EB connection வாங்குறதா இருக்கட்டும், அல்லது நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருக்கட்டும், EB name transfer பண்ணுறதா இருக்கட்டும், Patta மாறுதலுக்கு அப்ளை பண்ணுறது, இலவச வீட்டுமனை பட்டாக்கு அப்ளை பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் வருவாய்த்துறை சான்றிதழ்கள்லாம் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இது சம்மந்தமான எல்லா மனுக்களும் நீங்கள் இந்த சிறப்பு முகாமில் கொடுக்கலாம். ஏற்கனவே இதை பற்றின டீட்டெயில் video எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, அதாவது 38 மாவட்டங்களுக்கும் ஜனவரி 6ஆம் தேதி வரைக்கும் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் 4 மாவட்டங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் வாரத்துக்கு பிறகு வந்து தொடங்கும், ஜனவரி முதல் வாரத்திலிருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இந்த புயலால் பாதிக்கப்பட்ட 4 மாவட்டங்கள் சென்னை, காஞ்சிபுரம், Changalpattu மற்றும் Tiruvallur. ஸோ இந்த 4 மாவட்டங்களுக்கு ஜனவரி முதல் வாரத்திலிருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுபடி பார்த்திங்கன்னா இந்த 4 மாவட்டத்துலேயும் இப்போ சிறப்பு முகாம் வந்து போயிட்டுருக்குது இந்த மக்களுடன் முதல்வருக்கு. இன்றைக்கி நம்ம இந்த Tiruvallur மாவட்டம், இது மட்டும் இல்லாமல் Changalpattu மாவட்டம், இந்த 2 மாவட்டத்தில் ஏற்கனவே 2ஆம் தேதி வெளியீட்டில் அந்த Press Release செய்தி வெளியீட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க, 13ஆம் தேதி மற்றும் 26ஆம் தேதி வரைக்கும் இந்த சிறப்பு முகாம் நடக்க போகுது அப்படின்னு. முதலாவதாக Tiruvallur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சிறப்பு முகாம் நடந்துட்டு தான் இருக்குது. இது 23/1/2024 வரைக்கும் கண்டினியூ ஆகுது. ஸோ ஒவ்வொரு தேதி வாரியாக, நாட்கள் வாரியாக எந்தெந்த ஊரில் வந்து இந்த சிறப்பு முகாம் நடக்குது, அதற்கான அட்ரஸ் எல்லாமே இந்த செய்தி வெளியீட்டில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மொத்தம் 23ஆம் தேதி வரைக்கும் இந்த Tiruvallur மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து நடக்குது. இந்த ப்ரெஸ் ரிலீஸ்க்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக Changalpattu மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கும் வந்து ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருந்தாங்க, இந்த மாதிரி 2ஆம் தேதியிலேருந்து நடக்குது அப்படின்னு, சாரி 3ஆம் தேதியிலேருந்து நடக்குது அப்படின்னு. இதன்படி இந்த சிறப்பு முகாம் நடந்துட்டு தான் வருது. Changalpattu மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு முகாம் நடக்குது. இப்போ தேதி இன்றைக்கி 9 ஆச்சு, அடுத்து 10, 11, 12, 13 4 நாள் இருக்குது. ஸோ அந்த 4 நாள் எந்தெந்த ஊரில் சிறப்பு முகாம் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சிறப்பு முகாமில் கலந்துக்கிட்டு மனு கொடுக்கலாம். ஸோ எந்த மாதிரியான மனுக்கள்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா தெளிவாகவே இந்த ப்ரெஸ் ரிலீஸில் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த 2 ப்ரெஸ் ரிலீஸ்க்கான காப்பி லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த தகவல் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.